ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி சிக்கன் 65 தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் 2 லெக் பீஸ் வாங்கியிருக்கேன். 2 லெக் பீஸும் சிக்கனும் வந்து கொஞ்சம் பொடி துண்டாக போட்டு எடுத்துருக்கிறேன். இதுக்கு 2 ஸ்பூனு தயிர் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிட்டு இந்த தயிர் நல்லா சிக்கனில் மிக்ஸ் ஆகணும். நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லா இடமும் போகிற மாதிரி சிக்கனுக்கு தயிரும் சிக்கனும் எல்லா இடமும் போகிற மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தயிர் ஏன் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணுற, அந்த ஸ்மெல்லு சிக்கனோட ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம தயிரை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதுலேயே இந்த ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூனு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இப்போ இதையும் சேர்த்தே மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மறுபடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதுவும் நல்லா எல்லா இடமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே நம்ம ஊற வைக்கணும். இது வந்து வெளியில் வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, 10 நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சிடணும். மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மறுபடியும் இதில் சேர்க்க வேண்டிய மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தயிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஊறி சைட்லலாம் தண்ணி வந்திருக்கு பாருங்கள், ஊறி வந்திருக்கு. இப்போது இதில் 65 மசாலா எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் 65 மசாலா ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போது இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து உப்பு சேர்க்கலை, 65 மசாலாலேயே உப்பு வந்துடும்ன்றதுனால நான் உப்பு சேர்க்கலை. கார்ன்ஃப்ளவர் மாவையும் நல்லா இந்த 65 மசாலாவையும் நல்லா அந்த சிக்கனை ஊறி ஃபுல்லாக எல்லா இடமும் போகிற மாதிரி நல்லா பைண்ட் பண்ணணும். அப்படியே பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு எல்லா இடமும் சேர்ந்துடணும் அந்த மசாலா. இந்த சிக்கனில் வந்து அந்த பெரிய லெக் பீஸ் இருக்குல்ல, அந்த லெக் பீஸில் கூட அந்த கோடு கோடாக போட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ அந்த லெக் பீஸ்லேயும் வந்து நல்லா உள்ளே போகிற மாதிரி மசாலாவெலாம் உள்ளே தடவி விட்டுக்கலாம்.
இப்போ தான் நம்மளுக்கு பொரித்து எடுக்கும் போது நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கடையில் கிடைக்கிறது சமயத்தில் உள்ளே இருக்கிறதெல்லாம் மசாலா ஏறி இருக்காது, வெறுமனே சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இது இருக்காது. இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் மூடி வச்சிடணும். அதுக்கு மேலே இருந்தால் கூட நல்லா சிக்கன் நல்லா ஊறி வரும். 1 ஹவர் ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறமா மறுபடியும் எடுத்து இதை இன்னொரு வாட்டி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இதை இன்னொரு வாட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் கடாயில். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கல. இப்போ லெக் பீஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நான் லெக் பீஸ் எடுத்து வைக்கிறேன். இப்போ சைடில் கேப்பில் இருக்கிற இடத்துலலாம் அந்த சின்ன சின்ன துண்டு இருக்குல்ல, அதெல்லாம் நான் சேர்த்துடுறேன். லெக் பீஸையும் திருப்பி திருப்பி விட்டு இதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் லெக் பீஸ் வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த சின்ன துண்டுங்கள்லாம் சீக்கிரம் வெந்துடும். இது நல்லா ஃப்ளேவராக நல்லா வாசனையாக இருக்கணுன்றதுக்காக இதில் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை சேர்த்து இது கூடவே நல்லா பொரிஞ்சு வரும்போது நல்லா அந்த மணம் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இது இப்படியே இருக்கட்டும். லெக் பீஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த சின்ன சின்ன பீஸுங்களும் நான் ஒரு 3 வாட்டி சைட்லேயே போட்டு போட்டு எடுத்துட்டேன். லெக் பீஸும் வெந்து வந்துருச்சு. அந்த பீஸை சின்ன சின்ன துண்டுங்களும் நல்லா வெந்து பொரிஞ்சு கிடச்சிருச்சு. அந்த கருவேப்பிலையோடவே சேர்த்து எடுக்கிறோம். அந்த கருவேப்பிலையோடவே சேர்த்து எடுத்து நம்ம வச்சுக்கலாம். 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. பொரித்து எடுத்தாச்சு. நல்லா வீடே மணக்கிற மாதிரி 65, சிக்கன் 65. கொஞ்சம் கூட மசாலா எண்ணெய் வந்து எண்ணெயில் அந்த மசாலா பிரிஞ்சு வராமல் சிக்கன்லேயே நம்ம போட்ட மசாலா அப்படியே சிக்கன்லேயே ஒட்டியிருக்கு பாருங்கள். இதில் 65 சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சில்லி பவுடரும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்தாலே போதும். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.